அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம மஸ்தானம்மாள் தர்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய சிறப்புகள் என்ன இந்த தர்காவில் பார்க்கலாம். அதோடு அவங்க கொடுக்குற நெர்ச்சை சீனி சோறு அதனுடைய சிறப்பையும் பார்க்கலாம். இந்த தர்கா வந்து மதுரையில் திருமங்கலத்தில் இருக்குங்க. மதுரை மாவட்டத்தில் திருமங்கலத்தில் இருக்க அது பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்கும். நல்லா மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அதனால் சாதாரணமாகவே கண்டுபிடிச்சிடலாம், கஷ்டம் கிடையாது. இந்த தர்காவினுடைய அமைப்பு, இந்த தர்காக்குள்ளே என்ன இருக்குது, என்னென்ன வச்சுருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த தர்காக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ரொம்ப அருமையான ஒரு தர்காக்குங்க. அதாவது மஸ்தானம்மாள் தர்கான்றாங்க. ஒரு பெண் இஸ்லாமியர் இங்கே சமாதியானதாக சொல்கிறாங்க. அதை தான் இவங்க அந்த தர்கான்னு சொல்கிறாங்க. இந்த தர்கா வந்து உள்ள நடுவில் வந்து இருக்குது. ஆனால் ஒரு சின்ன ரூமு மாதிரி தான் இருக்குது. இது ரொம்ப பெரிய இடமெல்லாம் இல்லை. அதிலே ரொம்ப அழகாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது அவங்களுடைய சமாதி. இந்த மேலே வந்து பெரிய சால்வை மாதிரி போத்திருக்காங்க. அதை அப்பப்போ 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த சால்வையை நல்லா மாற்றிடுறாங்க. சில பேர் இந்த சால்வையும் அவங்களுக்கு நம்ம புது வஸ்திரம் கடவுளுக்கு கொடுக்குற மாதிரி இவங்களும் இந்த மாதிரி சால்வையை கொண்டாந்து இங்கே கொடுக்குறாங்க. இங்கே என்ன தெரியுமா, இங்கே போகிறவங்க வர்றவங்க, பக்கத்தில் வியாபாரம் பண்ணுறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்க கூட செப்பலை வெளியே கழட்டிட்டு உள்ளே வந்து இந்த அம்மாவை ஒரு சுற்று சுற்றிட்டோ, ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டோ, இல்லை மல்லிகைப்பூ போட்டுட்டோ போகிறாங்கங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நல்ல வைப்ரேஷன் இருக்குது இந்த தர்காக்குள்ளே. இங்கே வந்து பெரிய ஆள் உயரத்தில் பித்தளை விளக்கு இருக்குது பாருங்கள், 5 முகம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு தான் ஏற்றணும்னு அங்கே எழுதியிருப்பாங்க. இந்த கல்வெட்டு வந்து இது யார் கட்டினாங்க, யாருக்கு என்ன ஏது சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு மஸ்தானம்மாள் தர்கா, இந்த தர்காவை பற்றி விவரம் எழுதியிருப்பாங்க. இந்த தர்காவில் வந்து குரான் வச்சுருப்பாங்க. குரான் நம்ம படிக்கலாம். படிச்சுட்டு அங்கே கொஞ்சம் தொழுகை பண்ணலாம். தொழுகை பண்ணிட்டு திருப்பி குரானை வச்சிடணும். தொழுகை பண்ணுறதுக்கு கீழே வந்து பாய் மாதிரியும் நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த நம்ம சால்வை மாதிரி கூட இருக்கும். அதை கூட விரித்து அது மேலே உட்காந்து நம்ம தொழுகை பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். ரொம்ப வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இந்த இடத்துல இருக்கும். மஸ்தானம்மாள் பெண் இவங்க வந்து இங்கே அவங்களுடைய தர்கா, அவங்களுடைய சமாதியான இடம் அப்படின்னு சொல்லலாம். என்ன இவங்க வருஷங்கள் வரலாறுலாம் இதெல்லாம் தெரியல. நம்ம ரிஷி மூலம் நதி மூலம்லாம் ஆராயக்கூடாது சொல்லுவாங்கள்ல. அதனால் இவங்க போனால் இங்கே நல்லது நடக்கும். இங்கே நல்ல இது நம்ம தொழுகை பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது. மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக திருமங்கலம் போனால் மிஸ் பண்ணாமல் இந்த தர்காவுக்கு, மஸ்தானம்மாள் தர்காவுக்கு போயிட்டு வாங்க. இந்த தர்காவில் வந்து சந்தனக்கூடு விழா ரொம்ப விமர்சையாக நடைபெறுங்க. இங்கே இருந்தால் சந்தனம் வந்து எடுத்துகிட்டு போய் சந்தனக்கூட்டில் எடுத்துகிட்டு போய் திருமங்கலம் ஃபுல்லாக ஊர்வலம் நைட்டு 10 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா காலையில் வந்து 5 மணி வரலும் அந்த ஊர்வலம் நடக்குமா. திருப்பி வந்து இங்கே முடியுமா. அந்த அளவுக்கு மஸ்தானம்மாள் தர்காவிலேருந்து தான் இங்கே ஆரம்பிப்பாங்களாம். ரொம்ப கொடியேற்றம் இங்கே ரொம்ப விசேஷமாக நடைபெறுதுங்க இங்கே கொடியேற்ற விழா. இந்த கொடியேற்ற விழா வந்து இந்த விழாவின் போது நிறைய வந்து இங்கே ஃபங்க்ஷன் நடக்குது. அதாவது ஒயிலாட்டம், மயிலாட்டம், கொட்டு, அப்புறம் வந்து அவங்க வந்து முஸ்லீம்னுடைய கச்சேரி எல்லாம் நடத்துகிறாங்களாம், இங்கே நடத்துவாங்களாங்க. ரொம்ப அருமையாக இருக்குமா அந்த கொடியேற்ற விழா. இங்கே வந்து சீனிச்சோறு கடையில் பிரசாதமாக என்ன பண்ணுறாங்க, சீனிச்சோறு கொடுக்குறாங்க. சீனிச்சோறுனா நம்ம எப்படி கோயில்களில் போய் தேங்காய் பழம் உடைக்கிறோமோ, நிறைய தேங்காய் இருந்தால் அங்கே தேங்காய் சாதம் போட்டுடுவாங்களே, அதே மாதிரி இங்கே வந்து பாத்தியான்னு சொல்லுவாங்க. அதாவது சீனி வச்சு தான் பாத்தியா பண்ணுவாங்க. அப்போ நிறைய பேர் சீனி இங்கே கொடுத்து பாத்தியா பண்ணுறதுனால அந்த சீனியெல்லாம் சேகரித்து அவங்க சீனி சோறு பண்ணுறாங்க. அந்த சீனி சோறு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நெய் சோறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் திருமங்கலம் போனால் கண்டிப்பாக மஸ்தானம்மாள் சமாதி இதுக்கு அவங்க தர்காவுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்லதையே கேட்போம், நல்லதையே பேசுவோங்க, நல்லதையே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.